மக்களே, சைடில் பார்த்தீங்களா, இது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இப்போது சமீபத்தில் இன்னைக்கு இப்போ நான் பேசுகிற தருவாயில் பார்த்தீங்கன்னா ஒரு பேரணி நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் நடக்க போகுது. இந்த பேரணி பொதுக்கூட்டத்தை பற்றி எத்தனை நாம் தமிழர் உறவுகள் பார்த்தீங்கன்னா பெரிய தெளிவு அவங்களுக்கு இருக்குது. இந்த அனுமதி விஷயத்தில் நீதிமன்றத்தில் நடந்த சில விஷயங்களை எனக்கு அப்படியே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா இதுவும் பட்ஜெட்டும் ஒரே நாளில் நடந்துச்சு. பட்ஜெட்டுக்கு நான் நிறையா முக்கியத்துவம் கொடுத்து கவனித்து பார்த்துட்டு இருக்கும்போது இந்த விஷயத்தை நான் பெரிய லெவலில் கவனிக்கலை. இப்போ தான் பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த வீடியோவில் சில விஷயத்தை பேசணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். இப்போ இது நாம் தமிழர் கட்சி சார்ந்த வீடியோவா இல்லை தவெக சார்ந்த வீடியோவான்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டு அரசியல் கட்சிக்கும் ரொம்ப முக்கியமான வீடியோ. தவெக சார்ந்த உறவுகளுக்கும் ரொம்ப முக்கியமான வீடியோ. நாம் தமிழர் கட்சி இந்த பிரச்சனையை சந்தித்து இந்த பிரச்சனையை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க போகிறேன். ஸோ ஒரு தவெக ஆதரவாளனா என்னுடைய கட்சிக்கு மட்டும் இந்த வீடியோ பண்ணிட்டு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இந்த அநீதி யாருக்கு நடந்திருக்குன்னா நாம் தமிழருக்கு நடந்திருக்கு. அதனால தான் என்னோட பதிவில் அவங்களையும் சேர்த்து இந்த வீடியோவில் பேசுகிறேன். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களை, என்ன தம்பி பிரச்சனை, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பட்ஜெட் அன்னைக்கு தான் இந்த நீதிமன்ற உத்தரவு ரெண்டுமே சேர்த்து வந்திருக்கு. அதனால தான் பெரிய கவனத்துக்கு வரலன்னு சொல்லி முன்னாடி சொல்லியிருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ பேரணி அந்த பொதுக்கூட்டம் எல்லாமே நடக்குது. எந்த கோரிக்கையை வலியுறுத்தி சீமான் அண்ணன் இந்த பிரச்சனையை செய்கிறாங்க, இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமி நில மீட்பு அடிப்படையில் இந்த பொதுக்கூட்டத்துக்கும் இந்த பேரணிக்கும் அண்ணா அனுமதி கேட்டிருக்கார். வழக்கம் போல் காவல்துறை அனுமதி மறுத்திருக்கு. நீதிமன்ற கதவுகளை தட்டி அனுமதி வாங்கியிருக்கார். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்கும் நடக்கிறது தான். இது வந்து நமக்கும் நம்ம தவெக சேர்ந்த நமக்கும் இது புதுசு கிடையாது, நாம் தமிழருக்கும் இது புதுசு கிடையாது. அரசியல் காலத்தில் அவங்க அப்படி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. சில கட்சிகள் தேவைப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி பார்த்தீங்கன்னா போராட்டத்துக்கும் ஆர்ப்பாட்டத்துக்கும் அனுமதி வாங்கிட்டு இருக்காங்க. இது காலங்காலமாக தமிழக அரசியல் காலத்தில் நடந்தது தான். ஆனால் இந்த பிரச்சனை கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னா அந்த பிரச்சனை ஏன் வித்தியாசமானதுன்னா, நீதிமன்றத்தில் நடந்த சில விஷயங்களை நான் சொல்கிறேன். இது வேற எங்கேயோ நீதிமன்றத்தில் நடக்கலை, நம்ம சென்னை ஹைகோர்ட்டில் தான் அந்த பிரச்சனை நடந்திருக்கு. நீதிபதி இளந்திரையன் தான், ரொம்ப நல்ல நீதிபதி தான். ஏன் இப்படிப்பட்ட உத்தரவுகள்லாம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல. முதல்ல பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போலீஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அனுமதி கேட்டிருக்காங்க. திருப்பூர் போலீஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அனுமதி கேட்டிருக்காங்க. போலீஸ் வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. 5ஆம் தேதியே அவங்க அனுமதி கேட்டு கடிதம் கொடுக்கும்போது நீதிமன்றத்தை தட்டி தான் அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற அந்த யதார்த்தம் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. உடனே நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. நீதிமன்ற வழக்கு விசாரணையில் காவல்துறை ஏன் அனுமதி மறுத்துச்சுங்கிற காரணத்தை சொல்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா பெரிய விழா நடந்துகிட்டு இருக்கு, மாசி மாச விழா. ஸோ அதை கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா சரியாக இருக்காது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், எங்களால் சமாளிக்க முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கட்சி அனுமதி கேட்டதில் எத்தனை பேர் வருவாங்க எத்தனை பேர் போவாங்கங்கிறது முழுமையான தகவல்லாம் கொடுக்கல, அதனால நாங்கள் அனுமதி மறுக்கிறோம்னு சொல்லி காவல்துறை பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் சொன்னாங்க. அது மாதிரி வந்து இந்த இவங்க சொல்கிற லொக்கேஷன் வந்து சரியான லொக்கேஷன் கிடையாது. அங்கே நிச்சயமாக அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக சமாளிக்க முடியாது, தேவையற்ற அசம்பாவிதங்கள் நடக்கும்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொன்னாங்க. அப்போ லொக்கேஷனை மாற்றினா அனுமதி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்டார். லொக்கேஷனை மாற்றினீங்கன்னா அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. சரி ஓகே, லொக்கேஷனை மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி உறவுகளை நீதிமன்றத்தில் கேட்குறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வேறு இடத்த பார்த்துக்கிறோம், வேறு இடத்துல எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. வட்டார வளர்ச்சி அலுவலகம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பேரணி நடத்துகிறோம், ஒரு 500 பேர் அந்த பேரணியில் கலந்துப்பாங்க, அதுக்கடுத்து பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்த நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, 5 to 6க்குள்ளே பேரணியை முடிச்சிருங்க, 6லேருந்து 10க்குள்ளே பொதுக்கூட்டத்தை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சைன் பண்ணுறார். இது வரைக்கும் ஓகேவா? நாம் தமிழர் கட்சி உறவுகள் நீதிமன்றம் போய் ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அவங்களுக்கு. இதுக்கடுத்து சொல்கிற வார்த்தைனால தான் நான் தவெகவை இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன். இதுக்கடுத்து நீதிபதி என்ன வார்த்தை சொல்கிறாருன்னா, ஒரு 25,000 ரூபா போலீஸ் கொடுத்துரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் ரொம்ப அப்படியே ஷாக் ஆகிட்டார். என்னங்க 25,000 ரூபா காசு கேட்குறீங்க காவல்துறைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீதிமன்றத்துக்கு வெளியே நடக்கலை, நீதிமன்றத்துக்குள்ளே நடக்குது இந்த விஷயங்கள் அத்தனையுமே. என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் ஒரு தகவலை நீதிபதி சொல்கிறாரு. எப்போ பாரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இனிமேல் வந்து நான் ஒரு உத்தரவு போடுறேன், இனிமேல் வந்து நான் இதை ஒரு விஷயமாகவே கொண்டு வரேன், அரசியல் கட்சிகள் இனிமேல் போராட்டம் ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்தாங்கன்னா காவல்துறைக்கு தனியாக கட்டணம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீதிபதி சொல்கிறார். அதற்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் உறவு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்திலே ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு. போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணது ஜனநாயகத்தோட உரிமை தானே, நாங்கள் என்ன எங்கள் கட்சி தலைவரை விடுதலை செய், எங்கள் கட்சி தலைவரை அரெஸ்ட் பண்ண நான் போராட்டம் பண்ணுறோம், மக்கள் பிரச்சனை எடுத்து தானே போராட்டம் பண்ணுறோம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது மக்கள் பிரச்சனை, பஞ்சமி மீட்பு அப்படிங்கிறது மக்கள் பிரச்சனை, மக்கள் பிரச்சனைக்கு அடிப்படையாக வச்சு மக்கள் பிரச்சனையை நாங்கள் பெரிய லெவலில் கொண்டு போயிட்டு போராட்டம் பண்ணுற எங்களை பாராட்டாமல் காவல்துறை காசு கொடுத்துரு அப்படிங்கிற விஷயத்தை எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நீதிபதியை நோக்கி சில கேள்விகளை நீதிமன்றத்தில் கேட்குறாங்க. அதற்கு நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, காவல்துறையோட வேலை என்ன தெரியுமா, மக்களோட வரி பணத்தில் சட்ட ஒழுங்கை பராமரிக்கிறது தான் அவங்களோட வேலை. எப்போ பாரு ஏதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறதா காவல்துறையோட வேலை. இனிமே சொல்கிறேன், இது உங்கள் கட்சிக்கு மட்டும் இந்த ஒரு உத்தரவு கொடுக்கல, இனிமே போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு யாராவது வந்தாங்கன்னா காவல்துறை பார்த்தீங்கன்னா கட்டணம் வசூலிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவை நீதிபதி கொடுக்குறார். அதற்கு நாம் தமிழர் உறவு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ரொம்ப ஃபைட் பண்ணுறாங்க. சரி, இப்போ நான் சொன்ன அத்தனையுமே ஒத்துக்கிட்டேன், இனிமே இது உனக்கு கடைசி வார்னிங்கு, அதனால இந்த 25,000 அப்படிங்கிறது இந்த உத்தரவுலேருந்து நீக்கிறேன், இனிமே போராட்டம் ஆர்ப்பாட்டம்னா காவல்துறைக்கு கட்டணம் செலுத்துற மாதிரி வரும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு கொடுத்துட்டு இந்த வழக்கை நீதிபதி முடிச்சு வைக்கிறார். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஏன் நான் நாம் தமிழர் தவெக ரெண்டு கட்சியை மட்டும் சேர்த்து பேசுகிறேன்னா, ரெண்டு கட்சிக்குமா ஏன் சேர்த்து பேசுகிறேன்னா, அதிகாரத்தை எந்த வகையிலும் அடையாத கட்சிகள்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கட்சி தான். பிஜேபி 20 வகையில் பார்த்தீங்கன்னா 4 எம்எல்ஏ இருக்காங்க, பாமக அதிகாரத்தை அடைஞ்சிருக்காங்க, திமுக அதிமுகலாம் அதிகாரத்தில் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் அதிகாரத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வராது, ஏன்னா காவல்துறை ஈஸியாக அனுமதி கொடுத்துரும். அப்படி அதிகாரத்தில் அதிமுக இல்லைனாடி செலவழிக்க அவங்கள்ட்ட பணம் இருக்குது. ஆனால் அதிகாரத்துக்கு இல்லாத எளிய மனிதர்கள் நிறைய பேர் பயணிக்கக்கூடிய கட்சியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று நாம் தமிழர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தவெக தான். இந்த ரெண்டு கட்சிகளுமே இனிமேல் தமிழகத்தில் போராட்டத்தை முன்னெடுக்கணும்னா காவல்துறைக்கு கட்டணம் செலுத்தணும். அதுவும் 1 ரூபா 2 ரூபா கிடையாது, 25,000 ரூபா. இப்போ நம்ம உறவுகள் பார்த்தீங்கன்னா தவெக உறவுகள் களத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணி போராட்டம் ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. காவல்துறை கண்டிப்பாக அனுமதி கொடுக்காது, அது நமக்கு நல்லா தெரியும். நீதிமன்ற கதவுல ஒவ்வொரு முறையும் நம்மளால் தட்ட முடியாது. அப்படியே காவல்துறை பார்த்தீங்கன்னா இந்த நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் காசு கொடு அப்படிங்கிற விஷயத்தை கேட்கும். ஒரு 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 கணக்காக கூட வச்சுக்கலாமே, ஒரு 10 பிரச்சனைக்கு மாவட்ட தலைநகரில் ஒரு தவெக வந்து போராட்டம் பண்ணுது, இல்லை நாம் தமிழர் போராட்டம் பண்ணுதுன்னு வச்சுக்கிட்டோம்னாவே கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபா பணம் வேணும். ஒரு போராட்டத்துக்கு 25,000 ரூபா காசு கேட்டாங்கன்னா 2.5 லட்ச ரூபா பணம் வேணும். எங்கே போவாங்க, என்ன செய்வாங்க? எனக்கு சத்தியமாக ஒரு விஷயம் புரியவே இல்லை. ஒரு அடிப்படை பிரச்சனைக்கு ஹேஷ்டேக் போட்டுட்டு உட்கார்றது சாமானியனா என்னோட வேலை. ஒரு கட்சியை இயங்குறவங்க அடிப்படை பிரச்சனையை எடுத்து அதை சால்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கி தானே அரசாங்கத்தை பிடிப்பாங்க, ஆட்சிக்கு வருவாங்க. இப்படி தானே தமிழக அரசியல் களத்தில் ஏராளமான விஷயங்கள் நடந்திருக்கு. இது மக்களோட ஜனநாயக உரிமை தானே. இதற்கு எதுக்கு நீதிபதி கட்டணம் வசூலிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாருங்கிறது எனக்கு புரியல. நான் அவருக்கு கண்டனம் தெரிவிக்கலை, அவரை ஏற்று பேசலை, அவரை கேள்வி கேட்கல. எனக்கு இது புரியவே இல்லை அப்படிங்கிற என்னுடைய அந்த குழப்பத்தை தான் அந்த வீடியோவில் முன்வைக்கிறேன். காவல்துறைக்கு எதற்கு ஒரு போராட்டக்குழு கட்டணம் செலுத்தணும்? அந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா தனிநபர் போராட்டங்களை முன்னெடுக்கல, அவங்க சமூக பிரச்சனை எடுத்து தான் போராடுறாங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் காவல்துறை அவங்களுக்கு அனுமதி கொடுத்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையோட கடமை தானே. அப்புறம் எதுக்கு அவங்க கட்டணம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை நீதிபதி போடுறார் அப்படிங்கிறது தெரியல. இந்த போராட்டத்துக்கு நாம் தமிழர் உறவுகள் கட்டணம் செலுத்தலை. ஆனால் இனிமே வருங்காலங்களில் தமிழ்நாட்டில் எந்த கட்சி போராட்டம் முன்னெடுத்தாலும் காவல்துறைக்கு அனுமதிக்கு காசு கொடுத்து தான் காவல்துறையை அங்கே நியமிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை நீதிபதி கட்டன் ரைட்டாக சொல்லியிருக்காரு. இது எதிர்காலத்தோட தமிழக பிரச்சனைகள் எப்படி தீர்க்கப்படும்? இப்போ ஒரு போராட்டத்துக்கு ஒரு அரசியல் கட்சி வந்து மைக்குக்கு செலவு பண்ணும், சேருக்கு செலவு பண்ணும், அங்கே வரக்கூடியவங்க உட்கார்றதுக்கு சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கும், சாப்பாட்டுக்கு சில விஷயங்கள் செஞ்சு கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் போஸ்டர் பேனர்னு சொல்லி ஒரு சில செலவுகள் பண்ணும். ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும்னாவே குறைஞ்சது ஒரு 1 லட்ச ரூபா இப்பயே செலவாகுது. இதில் ப்ளஸ் காவல்துறை கட்டணம்னா எத்தனை அரசியல் கட்சிகள் எத்தனை மக்கள் பிரச்சனையை எடுத்து போராடுவாங்க? மக்கள் இன்னும் பிரச்சனைக்குள்ளே இருப்பாங்க. ஏன்னா போராட்டம் தானே, காசு வேணும். காசு ஒரு போலீஸுக்கு சேர்த்து பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபா 1,25,000 ரூபா செலவாகுது ஒரு போராட்டத்துக்கு. உள்ளதே ஒரு அரசியல் கட்சி போராட்டத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அந்த கட்டணத்தை மறுபடியும் வசூலிக்கிற வேலை தான் பார்க்குறாங்க. இந்த கட்டணம் இன்னும் கூடுதலாக மாறும்போது எந்த அரசியல் கட்சி மக்கள் பிரச்சனையை எதிர்த்து போராடும்? எப்போ பிரச்சனை இருக்குதான் காசு வேணும் எதிர்த்து போராடணும்னா போலீஸுக்கு முதற்கொண்டு காசு கொடுக்கணும் தெரியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொதுமக்கள்கிட்ட சொல்லும். பொதுமக்களோட பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்குமே, எதிர்கட்சி எப்படி ஆரோக்கியமாக செயல்பட முடியும்? இது என்ன மாதிரி நீதிமன்ற உத்தரவுனே நமக்கு புரியலையே. இது எத்தனை நாம் தமிழர் உறவுகளுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் கடந்து இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். எத்தனை தவெக உறவுகளுக்கு இந்த செய்தி வந்து சேர்ந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த வீடியோவில் நான் இதை அட்ரஸ் பண்ணுறேன். ஒவ்வொரு உறவுகளும் இனிமேல் ஒவ்வொரு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது காவல்துறை இந்த விஷயத்தை கவனிக்குதா, காவல்துறை இந்த விஷயத்தை கேட்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக அதை கவனிங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமானது. அப்படி கேட்டுச்சு அப்படி நடக்குதுன்னா தயவுசெய்து சொல்கிறேன், ரெண்டு கட்சியும் சேர்ந்து இந்த பிரச்சனையை அணுகுங்க. ஏன்னா மற்ற கட்சி திமுக போராட்டத்துக்கு காசு கொடுக்குறதுல பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா போராட்டத்துக்கே காசு கொடுத்தா கூட்டிக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவும் சொல்ல வேணாம், ரெண்டு கட்சியும் போராட்டத்துக்கு காசு கொடுத்தா வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த 25,000 ரூபா பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மற்ற கட்சி அத்தனைக்குமே இந்த 25,000 ரூபா பெரிய தொகை. கொஞ்சம் இது என்னன்னு கவனிங்க. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். இது ஒரு மாதிரி வந்துச்சுன்னா இது ஒரு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணி இதை ஒரு மக்கள் பிரச்சனையை நம்ம மாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் இறுதி பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.